அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பான ஒரு கோரிக்கைக்காக ஒரு பதிவு. நம்ம வந்து Journey of siddha yogam அப்படிங்கிற யூடியூப் சேனல் நம்ம அனுபவத்தை பகிர்வதற்காக நாம் வச்சுருக்கிறோம். அதே மாதிரி நம்ம அனுபவத்தை பகிர்வதற்காக ஃபேஸ்புக்லேயும் நம்ம வந்து கிருஷ்ணாத்மா அப்படின்ற பேர்லையும் நாம் வந்து அனுபவத்தை பகிர்வதற்காக ஒரு அக்கௌண்ட்டும் நம்ம வச்சுருக்கிறோம். ஸோ இதில் நம்ம வாழ்வியலில் நடந்த அனுபவங்கள், ஆராய்ச்சிகள் இவற்றை பற்றின பதிவுகளாக நாம் வந்து தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ சமீபத்தில் வந்து என்னுடைய முகநூல் பக்கம் அதில் பார்த்திங்கன்னா ஏதோ முடக்கிறதுக்கான ஒரு இது நடைபெறது மாதிரி தெரியுது. நம்ம முகநூலை முடக்கிட்டாங்கனாலும் திருப்பி இன்னொரு முகநூல் மூலியமாக வந்து நாம் திருப்பி தகவல் தரலாம். அதே மாதிரி ஃபேஸ்புக்கை முடக்கிட்டாங்கன்னா கூட திருப்பி இன்னொரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டு, சாரி யூடியூப்பை முடக்கிட்டாங்கன்னா கூட அதிலேருந்து இன்னொரு யூடியூப்பு ஓப்பன் பண்ணி கூட நாம் திருப்பி வந்துடலாம். அதை பற்றி ஒன்றும் பெருசாக இல்லை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வாழ்வியலின் அனுபவத்தை ஆராய்ச்சி செய்து அந்த அனுபவத்தை பதிவுகளாக இப்போ நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஒருவேளை ஏதாவது என்னுடைய ஃபேஸ்புக் என்ன பேரில் இருக்குது அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு காட்டுறேன். நம்மளுடைய யூடியூப் சேனல் அது என்ன பேரில் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும், காட்டுறேன். இதில் என்னுடைய பெயரை பயன்படுத்தி நான் ஏதாவது உங்கள்கிட்ட கேட்ட மாதிரியோ இல்லை தவறான ஏதாவது பதிவுகள் போல் ஏதாவது வந்திருந்து அப்படின்னால் அது நான் அல்ல அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு இந்த காணொலியை வந்து பதிவிடுறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து என்னுடைய முகநூல் பக்கத்தில் வந்து யாரோ ஹேக் பண்ணுறதுக்கோ இல்லை உள்ளே போய் ஏதோ ஒன்று பண்ணுறதுக்கோ தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி யூடியூப் இது மாதிரி எல்லாம் இருக்குது. ஸோ கைபேசியுமே அப்படி தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்களுடைய திறமைக்கு அவங்க முயற்சி செய்கிறாங்க. நீங்கள் முகநூலை வந்து நீங்கள் வந்து முடக்கினாலும் சரி, யூடியூப் முடக்கினாலும் சரி, நாங்கள் இன்னொரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி நாங்கள் திருப்பி வந்துட்டு தான் இருக்க போகிறோம். அது எதனால் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஸோ நம்ம பேரை பயன்படுத்தி ஏதாவது தவறான பதிவுகளோ ஏதாவது காணொலிகளோ இல்லை நம்ம பேரை பயன்படுத்தி வேறு ஏதாவது தேவைக்காக யாராவது பயன்படுத்துவார்களோ இருந்தால் யாரும் அதை நம்ப வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் முன்னெச்சரிக்கைக்காக இந்த பதிவை நான் இப்போ சமர்ப்பிக்கிறேன். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த Journey of siddha yogam அப்படிங்கிற யூடியூப் சேனலே நம்ம பயிலரங்கத்தில் கலந்துக்கிறவங்களுக்காக உணவை எப்படி மருந்தாக செஞ்சு சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செஞ்சு போட்டதுக்காக எடுத்த யூடியூப் தான் இது. ஆனால் இது நாளாக நாளாக நம்ம அனுபவத்தை பகிர்றதுக்கு ஒரு காணொலியாகவே மாறிடுச்சு. ஸோ 2020லேயே நம்ம வந்து பயிலரங்கம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதற்கு ஒரு உறுதுணையாக இருந்தது தான் இந்த journey of Siddha Yogam YouTube channel. So அதனால் நண்பர்களே, என்னுடைய பெயரை பயன்படுத்தி ஃபேஸ்புக்லேயோ இல்லை யூடியூப்லேயோ இல்லை வேறு எந்த ஒரு சமூக வலைதளத்திலேயோ என்னுடைய பதிவை முடக்கிட்டாங்கன்னா கூட மீண்டும் புதிதாக ஒன்று ஆரம்பித்து நம்ம வருவோம். ஒருவேளை என்னுடைய பெயரை பயன்படுத்தி யாராவது ஏதாவது பதிவுகள் போட்டிருந்தாலோ அவர்களுக்கு தேவை என்று கேட்டிருந்தாலோ தயவு செஞ்சு யாரும் நம்பாதீங்க. நம்மளுடைய அலைபேசி எண் உங்களுக்கே தெரியும். என்னுடைய நேரடியாக தொடர்பு கொண்டு அதற்கான விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம்.
அதேபோல் காருண்யம் ஃபவுண்டேஷன் என்னும் பெயரில் நான் பணம் கேட்டதாகவோ இல்லை வேறு ஏதேனும் தகவலுக்காக நான் பேசியதாகவோ யாரேனும் உங்களை தொடர்பு கொண்டால் அதை நம்ப வேண்டாம். ஏனென்றால் காருண்யம் ஃபவுண்டேஷன் சார்பாக பணமோ பொருளோ வேறு எந்த உதவிகளோ நான் எதுவும் கேட்காத வரையில் யாரும் எதையும் நம்ப வேண்டாம்.
நிறையா கேள்விகள் நிறையா கேட்டுகிட்டே வராங்க. அவங்களுக்கெல்லாம் பதில் நம்ம வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது. அவங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு காணொலியிலும் நம்ம பதிவுகளாக நம்ம கொடுக்கலாம். நன்றி.